கடகராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர இருக்கிற குரு அதிசார பயிற்சி உங்க ராசிக்கு அதிர்ஷ்டமா இருக்க போகுதா? நீங்க நினைத்த காரியமெல்லாம் நடக்க போகுதா? உங்களுக்கு பணம் கொட்ட போகுதா? எந்த வகையில உங்களுக்கு நன்மையா இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு அதிசார பயிற்சி ஆகிறாரு. அதே நவம்பர் மாதத்துல கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. இதுவே குரு அதிசார பயிற்சின்னு அழைக்கப்படுது. குருங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு என எல்லா நல்ல விஷயங்களுக்கும் காரணகர்த்தாவா குருவே இருக்கிறாரு. சனியிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி குரு தாங்க. சனி பகவான்னாலே பொதுமக்கள் பலருக்கும் அச்சப்படுவாங்க. ஆனா உண்மையிலேயே குரு பகவானை கண்டுதான் அச்சப்படணும். குரு என்பவர் ஞானக்காரகர். தர்மத்துடன் நடந்து கொள்றவங்களுக்கு மட்டும்தான் குரு பகவான் உதவி செய்வாரு. குருங்கிறவரு வளர்ச்சியை கொடுக்கிறவரு. ஆனா அதனை நிதானமாவே கொடுப்பாரு. அதுவே அந் இந்த அதிசார பயிற்சியில நிகழப்போகுது. அந்த வகையில இந்த குரு பயிற்சியில கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல குறைபாடு ஏற்படுறதுக்கும் அதற்கு தீர்வு கொடுப்பவரும் குரு பகவானே. உங்கள் ராசியில குரு உச்சமடைகிறதால அற்புதமான காலகட்டமா இந்த காலம் இருக்க போகுதுங்க. குரு உச்சமாக இருந்தாலும் சில பகைமைகள்லாம் சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகும். கடகராசிக்காரர்கள் குழு குழுவா வேலையை விடுவதற்கான காலகட்டமா இது இருக்க போகுது. நண்பர்களுடன் இணைந்து ஸ்டார்ட் அப் தொடங்க போறீங்க. எதிரிகள் குறைய தொடங்குவாங்க. எதிரிகள் சமாதானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குழந்தைகள் பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான யோகம் உண்டாக போகுதுங்க. புகழ், வெற்றியை வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான கல்வி உங்களுக்கு அமையும். நல்ல பதவிகள், பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமணம் கை கூடாதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். நைன்டிஸ்களில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்க போகுது. சப்தமஸ்தானத்தை குரு பார்க்கறதால திருமணத்துக்கு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. விவாகரத்து பெற்றவங்களுக்கு கட்டாயமா இரண்டாவது திருமணம் நடக்க போகுது. வெளிநாடு செல்லணுங்கிற காத்திருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாக போகுது. ஆராய்ச்சி தொடர்பான உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்பும் ஏற்பட போகுது. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல அங்கீகாரம் கிடைக்க போகுது. நல்ல குணங்களை வளர்த்து கொள்றது நல்லதுங்க. மேலும் நீங்க பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. நல்லவங்களா தர்மத்துடன் செயல்பட்டா கட்டாயமா குரு அற்புதமான வளர்ச்சியை கொடுப்பாரு. ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு செய்யறது, பிரம்மாவை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு அற்புதம் தரக்கூடியதா இருக்குங்க. மேலும் கடகத்துல குருவின் பயிற்சி ரொம்பவுமே நல்ல பலன்களை தரக்கூடியதா இருக்குங்க.
உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகள்லாம் திறக்கப்படும். மேலும் உங்கள் வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை அனுபவிப்பீங்க. உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. மேலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. கடகத்துல குருவின் பயிற்சி உங்கள் ஆற்றல், அறிவு மற்றும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். மேலும் கடகராசினர் பனிரெண்டாவது வீட்டில தாக்கத்தை உண்டாக்க போறாரு குரு. குரு அதிசார நிலையின் விளைவா கடகராசினர் மருத்துவமனையில அதிகம் பணத்தை செலவழிக்கலாம். உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உங்களுடைய சேமிப்புகளை காலியாக்கும். பணிக்காக வெளிநாடு செல்லும் யோகம் உள்ளதுங்க. வெளிநாடு செல்வதன் விளைவா தங்களுடைய குடும்பத்திலிருந்து விலகி இருக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். பணியிடத்துல அழுத்தம் அதிகரிக்குங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்க முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்கலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மேலும் இந்த வாரம் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே உயர்வான பலன்கள்லாம் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலையில கொஞ்சம் சிரமம் உண்டாகும். சில இடங்கள்ல கடுமையா உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியா வேலை மாறுதல் வரலாங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பா நல்லபடியா நடக்குங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதாரனால மேம்பட போகுது. புதிய தொழில்ல தைரியமா ஈடுபடலாம். நீங்க குடும்பத்திலிருந்து வந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நிம்மதி அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகளால சீரும் சிறப்பும் உண்டாக போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல மதிநுட்பத்தோட செயல்படுறது மூலமா அந்தஸ்து அதிகரிக்குங்க. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு அடையிற வாய்ப்பு உருவாகும். வியாபாரத்துல நல்ல பொருளாதார உயர்வு ஏற்பட போகுது. தொழிலை அதிகப்படுத்த முதலீடுகளை அதிகரிக்கணும். நீங்க குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள்லாம் இப்போ விலக போகுதுங்க. பிள்ளைகளால சந்தோஷமான நம் மன நிம்மதியும் அமைதியும் ஏற்பட போகுது. பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க இரவு பால் பார்க்காம பாடுபட வேண்டியதா இருக்குங்க. கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைத்து திறமையை வெளிப்படுத்தி முன்னேற்றம் அடைய போறாங்க. புதிய முதலீடுகளில் ரொம்பவுமே தைரியமா இறங்கலாம். நீங்க சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமிறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. குரு ஒன்றில் இருக்கிறதால பெரியோர்களின் நட்பால குடும்பத்தின் முக்கிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வரப்போகுது. நீங்க எந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்துல அலட்சியமா செயல்படக்கூடாது. புதிய முதலீடுகளை நம்பிக்கையோட செய்யணும். இந்த வாரம் கடகராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக சலிப்பை பார்க்காம பாடுபட வேண்டியதா இருக்கும். பண விஷயத்துல மிக நேர்த்தியா நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பொருளாதார வசதி சில நேரங்கள்ல சுமாராதாங்க இருக்கும். செலவுகளும் குறைவா இருக்கும். இதனால பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுக்கிறது நல்லது. பிள்ளைகளால சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல சில குழப்பங்கள்லாம் ஏற்படக்கூடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அலுவலகத்துல நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சலுகை இப்போ கிடைக்க போகுதுங்க. நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற போகுது. சக ஊழியர்களுடன் இணக்கமா பழகிறது நல்லதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்க போகுது. சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாத்தி விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிக மகிழ்ச்சியான வாரமா இது இருக்க போகுது.
வேலைக்கும் செல்ல பெண்களுக்கு அலுவலகத்துல கூடுதல் வேலை செய்ய வேண்டியதா இருக்குங்க. மேலும் இந்த வாரம் தடைகள்லாம் நீங்க போகுதுங்க. எதிர்ப்புகள்லாம் விலக போகுது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகுது. பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கலாம் உங்களுக்கு. பாதியில நின்ற காரியங்கள்லாம் தொடர்ந்து செய்து முடிக்க போறீங்க. திடீர் குழப்பம் ஏற்படலாங்க. தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைச்சாலும் அதிகமாக உழைக்க வேண்டியதா இருக்கும். சரக்குகளை அனுப்பும் போது கவனமா அனுப்பணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோட செயலாற்றுவது நல்லதுங்க. குடும்பத்துல சிறு சண்டைகள்லாம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போறது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது உங்க குடும்பத்துக்கே நன்மையை தருங்க. பெண்களுக்கு மனசுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு பொருளாதாரம் பெருக போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு மனசுல தைரியம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கை கொடுக்க போகுதுங்க. மேலும் புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல இருந்த குழப்பமெல்லாம் குறைய போகுது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சி உண்டாகுங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர் மூலமா உதவிகள்லாம் கிடைக்க போகுதுங்க. மேலும் உறவுகளுடன் சென்று மகான்கள் தரிசனம் செஞ்சு மகிழ போறீங்க. அழகிய ஆடை ஆபரணங்களை இணையதால மனமகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. பயணங்கள் மூலமா புதிய முயற்சிகள்ல இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயல்வீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரலாங்க. லாபம் அதிகரிக்க புதிய விற்பனை யுக்திகளை கையாள போறீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள்லாம் பெறுவதற்கான வழிமுறைகள்லாம் கையாண்டு வெற்றி அடைய போறீங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவீங்க. சிலரின் உடல் நலிவுறுங்க. சிறுதொழில் செய்கிறவங்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள்லாம் கிடைக்க போகுதுங்க. தொழில் சிறப்பாக நடக்க போகுது. மேலும் ஜென்மகுரு அலைச்சல் அதிகரிப்பாருங்க. அவருடைய பார்வைகளால் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்லாம் வரிசையா களை கட்ட போகுது. பொருளாதார நிலை உயரப்போகுது. மேலும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது நல்லது. செலவு அதிகரிக்க போகுது. எந்த காரியத்தை செய்தாலுமே தடை தாமதம் ஏற்படலாங்க. பணவரத்து குறைய போகுது. உடல் சோர்வும் ஏற்படுங்க. மேலும் வாழ்க்கையில எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைய போறீங்க. நல்ல நண்பர்கள்லாம் அமைவாங்க. மதிப்பு மரியாதையும் கூட போகுதுங்க. பெண்களுடன் விவாதம் செய்யறத தவிர்த்துடுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாகும். பூஜை வழிபாடுகள், எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடாருங்க. பகைகளை வெல்லும் திறன் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் எல்லாமே கிடைக்க போகுது. அரசாங்க துறைகள் மூலமா எதிர்பார்த்த அனுகூலங்கள் எல்லாமே வந்து சேரப்போகுதுங்க. மேலும் சனியும் ராகுவும் சங்கடத்தை ஏற்படுத்த போறாங்க. எடுக்கும் வேலையெல்லாம் இழுபறியாக போகுதுங்க. உங்களுக்கு எதையுமே போராடி முடிக்க வேண்டிய நிலை உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வீண் பிரச்சனைகள்லாம் தலை தூக்குங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தம் உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடுங்க.
கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகுங்க. வேலைப்பளு கூடும். மேலும் மனசுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புற போறீங்க. வியாபார சம்பந்தமான தொலைதூர பயணங்களால் ஆதாயம் ஏற்பட போதுங்க. சிலருக்கு பணவரத்து அதிகமாக வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களை ஏற்படுங்க. பெண் பணியாளர்களுக்கு அரசு உதவிகள்லாம் உடனடியாக கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைய போறீங்க. தொலைதூர பயணங்களின் மூலமா நன்மை ஏற்பட போகுது. சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால துன்பம் வரும்போது துவளாம தைரியத்தோட வாழ்க்கையில முன்னேற முயலுங்க. மேலும் புத பகவான் அறிவுத்திறனை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். திட்டமிட்டு செயல்பட வைப்பார். எடுத்த வேலை எல்லாமே வெற்றியா முடியுங்க. பணவரவை அதிகரிக்கும். சுக்கிரன் எதிர்பார்த்த வருமானத்தை வழங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியால குதூகலம் அடைய செய்வார். மேலும் நீங்க சிவபெருமானை வழிபட துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.